கன்னியாகுமரியில கடல் நடுவே இருக்கிற விவேகானந்தர் மண்டபத்துல தான் பிரதமர் நரேந்திர மோடி 45 மணி நேரமா தியானத்தை துவங்கி நடத்திக்கிட்டு இருக்காரு. இன்று மூன்றாவது நாள். மக்களவை தேர்தலின் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணி அளவில் துவங்கி நடந்து வருது. வரும் ஜூன் 4ஆம் தேதி நாடு முழுவதும் லோக்சபா வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்த பிரதமர் மோடி கன்னியாகுமரியில இருக்கிற விவேகானந்தர் பாறையில் உள்ள விவேகானந்தர் மண்டபத்துல தியானம் மேற்கொண்டபடி வருகிறார். சுவாமி விவேகானந்தர் 1882ஆம் ஆண்டு இதே பாறையில் அமர்ந்து டிசம்பர் 24ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை 3 நாட்கள் தியானம் செய்தார். அதே இடத்தில் தான் தற்பொழுது விவேகானந்தர் மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள விவேகானந்தர் தியான மண்டபத்தில் தான் தற்பொழுது பிரதமர் மோடி 3 நாள் தியானம் மேற்கொண்டு வருகிறார். எனவே இது வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகவும் கருதப்படுகிறது. முன்னதாக கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி அங்குள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் மேற்கொண்டார். பிரதமர் மோடி தியானம் செய்யும் தியான மண்டபம் பகுதியில் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. தியான மண்டபத்திலும் அவர் தங்கும் அறையிலும் குளிர்சாதன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு சிறப்பு மருத்துவ குழுவினரும் தயார் நிலையில் இருக்கின்றனர். பிரதமர் மோடி 45 மணி நேரம் தொடர்ச்சியாக தியானம் செய்ய திட்டமிட்டுள்ள நிலையில் 3 நாட்களும் அவர் இளநீர், திராட்சை உட்பட பழங்களின் ஜூஸ் போன்ற நீர் ஆகாரங்களை மட்டுமே பருகி வருகிறார். இன்று காலை சூரிய நமஸ்காரம் செய்வதற்காக தியானத்தை நிறுத்திவிட்டு வெளியே வந்த பிரதமர் மோடி கடுமையான மேகமூட்டம் காரணமாக சூரிய நமஸ்காரம் செய்யாமல் மீண்டும் உள்ளே சென்று தியானத்தை தொடர்ந்து வருகிறார். பிரதமர் மோடி கன்னியாகுமரியில் தியானம் மேற்கொண்டுள்ளதன் காரணமாக கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சுமார் ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதுமாக போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. காந்தி மண்டபம், விவேகானந்தர் மண்டபம் உட்பட அனைத்து பகுதிகளிலும் துப்பாக்கி ஏந்திய போலீசார், மத்திய பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் கடல் பகுதியில் கடற்படை கப்பலும் நிறுத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.